அதான்னு தெரியாது, போகாத, அப்புறமா பாத்துக்கலாம், நாளைக்கு படிச்சுக்கலாம். என்னைக்கு எக்ஸாம்? அடுத்த வாரம் தேர்ஸ்டே தானே. இன்னைக்கு என்ன கிழமை? சாட்டர்டேக்கு ஏன்டா அடிச்சுக்கிற, ஜாலியா இருப்பியா? சொல்லி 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 வரும். புதன்கிழமை சாயந்தரம் 7 மணிக்கு இந்த ஈரல் வந்து இங்க மாட்டும். சுச்சோ, 4 யூனிட் படிக்க முடியுமான்னு தெரியலையே, படிச்சலாம். அந்த டைம்ல போன் வரும். வெக்கம் மானம் சூடு சொரணை இல்லாம அந்த போனை எடுத்து பாப்பீங்க. யார் நான் டைம் இல்லைன்னு தெரியுதுல, சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு படியேன். படிச்சா படிச்சு பழக்கம் இல்லையா, உடம்பெல்லாம் வலிக்கும். உடனே மனசு சொல்லும், காலையில 3 o'clock alarm வச்சுட்டு இப்போ தூக்கம் வருது. 3 o'clock வேண்டாம், அவன் 3 மணிக்கு, 4 o'clock, 4 o'clock, 5 o'clock எந்திரிச்சு ஐயோ படிக்கணுமே படிச்சு 9 மணி வரைக்கும் குளிக்காம சாப்பிடாம அப்படியே வந்துட்டு கொஸ்டின் பேப்பர் வாங்கிக்கிட்டு அப்படியே அது மேலேயே படுத்து தூங்குறது. எத்தனை பேர் தோல்வி அடைந்திருக்கிறீர்கள்? நாளை என்று தள்ளி போட்டுட்ட. ஜெயிக்கிறவங்களுக்கும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரே வித்தியாசம், காலத்தால் அவன் பயிர் செய்தான், நீ காலத்தை கைவிட்டு விட்டு பிறகு பார்த்துக் கொள்ளலாம் என்று இருந்தாய். காலத்தால் யார் ஒருவர் பயிர் செய்கிறார்களோ அவர்கள் உகந்த காலத்தில் அறுவடை செய்கிறார்கள். பிளான் பண்ணு. ஜாலியா இருக்க கூடாதுன்னு சொல்லல, ஜாலியா இரு. ஜாலியா இருந்தாலே தப்பு நடக்கும். தப்பு நடக்காமலாம் ஜாலியா இருக்க முடியாது. இன்னைக்கு இருக்கிற சூழல் அப்படி. அம்மா ஒரே வார்த்தையை சொல்றேன், சிந்தித்து பார்த்து செய்கைய மாத்து, சிறுசா இருக்கையில் திருத்திக்கோ. தப்பு நடக்கும். தப்பு நடக்காமலாம் ஜாலியா இருக்க முடியாது. இன்னைக்கு இருக்கிற சூழல் அப்படி. அம்மா ஒரே வார்த்தையை சொல்றேன், சிந்தித்து பார்த்து செய்கைய மாத்து, சிறுசா இருக்கையில் திருத்திக்கோ. தவறு சிறுசா இருக்கையில் திருத்திக்கோ. தெரிஞ்சும் தெரியாம நடந்திருந்தா அதை திரும்பவும் வராம பாத்துக்கோ. அப்புறமா அப்படிங்கிற ஒரு நேரமே கிடையாது. அப்புறம் வருமா வராதான்னு தெரியாது. போகாத, அப்புறமா பாத்துக்கலாம், நாளைக்கு படிச்சுக்கலாம்.
தோக்க கூடாது. ஏன் தோத்த யோசி, எங்க தப்பு பண்ண யோசி. தோக்க கூடாது. எப்படி தோத்த? லைஃப் ஒன் டைம் தான் உனக்கு வாய்ப்பை தரும். தோத்துட்டனா மறுபடியும் ஜெயிக்கிறதுக்கு முயற்சி செய் செய். உன்னுடைய இலக்கை நோக்கி நீ பயணம் செய்யும் பொழுது எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் அதை திட்டமிடு, திட்டமிடு, தொட்டு விடு, அவ்வளவுதான். ஜெயிக்கணும்பா, தோக்க கூடாது. ஏன் தோத்த யோசி. பொழுது அந்த காரணங்களின் மீது மட்டும் உனக்கு சந்தேகம் வராதது ஏன்? தோற்கிறோம், அடுத்தவர்கள் தோற்கடிக்கிறார்கள், அவர்களால் தான் நான் தோற்றேன் என்று சொல்கிறோம். சொல்லுவதனால் சில சலுகைகள் நமக்கு கிடைக்கிறது. நிம்மதியான தூக்கம் கூட சில நேரங்களில் வந்துவிடும்.
ஆனால் அது உண்மையான தூக்கம் அல்ல. சிந்தனை எது தெரியுமா? நாம் தோற்பதற்கு நாம் தான் மறைமுகத்தில் ஏதோ காரணமாக இருக்கிறோம். இதை 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் என் மூத்தோன் சொன்னான், தீதும் நன்றும் பிறர் தரவாரா. உன் காரணங்களால் நீ தோற்கடிக்கப்படுகின்ற பொழுது அந்த காரணங்களின் மீது மட்டும் சந்தேகம் வராதது ஏன்? இப்படி கேட்கிறான் ரூமி. யக்ஷனுக்கும் தர்மனுக்கும் நடந்த வாக்குவாதத்தில் கேள்வி பதில்களில் 120 கேள்விகளும் 120 பதில்களும் உண்டு. புத்தகம் இருக்கான்னு தேடி பார்த்து படிச்சுட்டு கடந்துருங்க.